வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வலுவானதும் நிலையானதுமான பொருளாதாரமும் சமூக நீதியையும் இலகுவாக கொண்ட அரசியல் கலாச்சாரம், மனிதநேயம் மற்றும் சுதந்திரம் நிறைந்த ஒரு அழகான நாட்டை உருவாக்குவதற்கு இந்த புனித நத்தார் தினத்தில் அனைவரும் உறுதி பூண வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நத்தார் தினத்தை முன்னிட்டு அவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சகல மக்களும் ஒன்றாக ஒரே நோக்கத்துடன் கூட்டு பொறுப்பாக கருதி நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்த ஒரு காலகட்டத்தை நாம் அடைந்துள்ளோம். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தினால் பிணைந்து பூமியில் ஒரு புதிய விடியலின் அரவணைப்பை நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். பிரிவினையின் இருளிலிருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக நமது நாடு படிப்படியாக மாற்றப்படுவதனை நாம் கண்கூடாக காண்கின்றோம். மனித சுதந்திரம் மற்றும் நீதியின் அடிப்படையில் இயேசுநாதர் செய்த போராட்டத்தின் காரணமாக அவர் புனிதரானார். அந்த மனிதாபிமானம், சுதந்திரம் மற்றும் நியாயத்தை மதித்து அவருடைய வழிகாட்டுதலை உண்மையாக்க ஒரு அரசாங்கம் என்ற வகையில் தாங்கள் கடமைப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சமூக கட்டமைப்பை நல்வழிப்படுத்தி மகிழ்ச்சிகரமான சமூகம் ஒன்றிற்கான பிரஜைகள் என்ற வகையில் அனைவரும் கைகோர்க்க உறுதி பூண வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார தமது நத்தார் தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு எதிர்கொள்ளும் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேண்டுமெனில் இனம், மதம், வர்க்கம், கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் சகோதரத்துவத்துடனும் நல்லிணக்கத்துடனும் செயல்பட வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தமது நத்தார் தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். அன்பும் அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை மையப்படுத்திய நத்தார் பண்டிகை கிறிஸ்தவர்களின் பண்டிகையாக மட்டுமின்றி உலகமெங்கிலும் வாழும் அனைவரும் பாகுபாடின்றி கொண்டாடப்படும் கலாச்சார விழாவாக உள்ளது. இதன் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டு நாமும் ஒரு நாடாக முன்னேற வேண்டிய நேரம் வந்துள்ளது. இது நாட்டினதும் மக்களினதும் முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையும் என்பதனை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நத்தார் தினத்தை கொண்டாடும் வேளையில் ஒவ்வொரு வீட்டிலும் எதிர்பார்ப்பு விளக்குகளுக்கு பதிலாக முன்னேற்றத்தின் விளக்குகள் ஒளிரும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தமது நத்தார் தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார்.
குடும்பம், சமூகம் மற்றும் உலகம் என்ற அடிப்படையில் மன்னிப்பு வழங்குதல் மற்றும் ஐக்கியத்துடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை நத்தார் பண்டிகை நினைவூட்டுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தமது நத்தார் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். ஒரு தேசமாக மீள கட்டியெழுப்பும் இந்த மறுமலர்ச்சி யுகத்தில் தமது குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் காலத்தை செலவிடுவது மிகவும் முக்கியமானதாகும். உலகம் முழுவதிலும் காணப்படும் யுத்த சூழல் காரணமாக சிறுவர்களும் மரணிக்கும் துர்ப்பாக்கிய நிலைக்கு மத்தியில் நாம் எமது உள்ளங்களில் அமைதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். பரஸ்பர உறவுகளை கட்டியெழுப்பவும் பொறுமைகளை வளர்த்துக் கொள்ளவும் ஐக்கியம் மற்றும் புரிந்துணர்வை ஏற்படுத்தவும் அனைவரும் கடமைப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தமது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் அரச நிறுவனங்களின் பணியாளர்களுக்கு 25,000 ரூபாய் அல்லது 20,000 ரூபாவை ஊக்குவிப்பு கொடுப்பனவாக வழங்குமாறு நிதியமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தவினால் அனைத்து அமைச்சுகளினதும் செயலாளர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள், நிதியமைச்சின் சட்ட நிறுவனங்கள் மற்றும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களின் தலைவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2023ஆம் ஆண்டில் வரிக்கு பிந்திய லாபத்தில் குறைந்தது 30% கூட்டு நிதியத்திற்கு அல்லது வரியாக செலுத்திய நிறுவனங்களின் பணிப்பாளர்களுக்கு இந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஊக்குவிப்பு கொடுப்பனவுக்காக திரைசேரியினால் நிதி வழங்கப்பட மாட்டாது என நிதியமைச்சு குறித்த சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவதில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் அமைச்சரவையின் விசேட அனுமதியை பெறுவது கட்டாயமாகும் என குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தொழில் அமைச்சின் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அடுத்த வருடத்திற்கான பாதீட்டில் அரச பணியாளர்களுக்கான வேதன அதிகரிப்பை எதிர்பார்க்க முடியும் என குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் அமலாகும் வகையில் அஸ்வெசும திட்டத்தின் கீழ் நலன்புரி கொடுப்பனவுகளை செலுத்தும் முறையில் தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கடந்த மே மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட அஸ்வெசும தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வறிய குடும்பம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டு வந்த 8,500 ரூபாய் கொடுப்பனவு 10,000 ரூபாவாகவும், மிகவும் வறிய குடும்பம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டு வந்த 15,000 ரூபாய் கொடுப்பனவு 17,500 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையில் குறித்த பிரிவினருக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய இரண்டு சமூக பிரிவுகளுக்கான கொடுப்பனவுகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை. அதன்படி ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை பாதிக்கப்படக்கூடிய பிரிவினருக்கும் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை நிலையற்ற பிரிவினருக்கும் 5000 ரூபாய் வழங்கப்படும் என குறித்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த 24 மணி நேரத்தில் மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை உள்ளிட்ட வீதி விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் 8747 வாகன சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய 251 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த 24 மணித்தியாலங்களில் வாகன விபத்துக்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே எதிர்வரும் காலங்களில் மிகவும் அவதானத்துடன் வாகனத்தை செலுத்தி வீதி விபத்துக்களை தவிர்க்குமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் சாரதிகளுக்கு கோரியுள்ளார். பிரதி காவல்துறை அதிபரின் பணிப்புரைக்கு அமைய விபத்துக்களை தவிர்க்கும் நோக்கில் அமுல்படுத்தப்படும் விசேட வாகன சோதனை நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனுமதியின்றி அரச காட்டுக்குள் புகுந்து பெறுமதிமிக்க 1500க்கும் மேற்பட்ட காட்டு காயா தடிகளை வெட்டிய குற்றச்சாட்டில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு வள்ளிபுரத்திலிருந்து பெறுமதிமிக்க காட்டு காயா தடிகளை வெட்டி கப்ரக வாகனம் ஒன்றில் சூட்சமான முறையில் மறைத்து வைத்து யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்ல முற்பட்ட வேளையில் தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக வீதி சோதனையின் மூலம் கப்பரக வாகனமும் அதன் சாரதி மற்றும் ஒரு நபரும் தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் பெறுமதிமிக்க காயா தடிகளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடனும் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் சதுரங்க தெரிவித்துள்ளார். முட்டை விலை குறைந்தாலும் முட்டை அப்பம், முட்டை ரொட்டி விலை குறையாததால் நுகர்வோர் அதிருப்தி அடைந்துள்ளன. முட்டையின் விலை 30 35 ரூபாவுக்கு கீழ் குறைந்துள்ளது. இருந்த போதிலும் முட்டை அப்பம் மற்றும் முட்டை ரொட்டி ஆகியவற்றின் விலை முன்பை போலவே இருப்பதாகவும் முட்டை விலை அதிகரிக்கும் போது இந்த உணவுப் பொருட்களின் விலை உடனடியாக உயர்த்தப்படுவதாகவும் நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு முட்டையின் விலை 58 முதல் 60 ரூபாய் வரையில் இருந்தபோது முட்டை அப்பம் மற்றும் முட்டை ரொட்டி 130 முதல் 140 ரூபாய் வரையில் உயர்ந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
மனிதத்தை உலகிற்கு வெளிப்படுத்திய இயேசு பிரானின் அவதாரத்தினை சிறப்பிக்கும் கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு தேவாலயங்களில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனை சிறப்பாக நடைபெற்றன. இதன்போது இயேசு பிறப்பை குறிக்கும் வகையில் நள்ளிரவு பாலன் திருச்சுருவம் வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் நடைபெற்றன. மேலும் கிறிஸ்துமஸ் ஆராதனையை முன்னிட்டு தேவாலயத்தில் விசேட பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருந்தது. குறைந்த விலையில் மதுபானத்தை அறிமுகப்படுத்துவதற்கு கலால் ஆணையாளர் நாயகம் கொண்டு வந்த யோசனை தொடர்பில் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சட்டவிரோத மதுபானத்தை குறைப்பேன் என்ற போர்வையில் மதுவின் விலையை குறைத்து நாட்டு மக்களினது மது பாவனையை அதிகரித்து நிறுவனங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உலக சுகாதார அமைப்பின் கூற்றின்படி ஒரு நாடு மதுபானம் மற்றும் சிகரெட் பயன்பாட்டை கட்டுப்படுத்த அதன் மீதான வரியை உயர்த்த வேண்டும் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மது அருந்துபவர்கள் உட்கொள்ளும் மதுவின் அளவை குறைப்பதற்கும் புதிதாக மது பயன்பாட்டிற்கு செல்வதனை கட்டுப்படுத்துவதற்கும் மது வரிகளை அதிகரிப்பதன் ஒரு பயனுள்ள உத்தி என்பதனை உலக சுகாதார அமைப்பு உள்ளிட்ட இது தொடர்பாக ஆய்வு நடத்தும் நிறுவனங்களும் அறிவியல் பூர்வமாக உறுதி செய்துள்ளதாகவும் மதுபானம் மற்றும் போதைப் பொருள் தகவல் நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தையில் காலால் வரி செலுத்தாமல் விற்பனை செய்யப்படும் மதுபானங்களை கண்டறிந்து தொடர்புடைய மோசடி வர்த்தகர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதும் அவ்வாறான சூழ்நிலைகளை ஏற்படாமல் தடுப்பதுமே காலால் ஆணையாளர் நாயகத்தின் பொறுப்பாகும் எனவும் அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கசகஸ்தானின் அக்டாவ் நகருக்கு அருகே 72 பயணிகளுடன் புறப்பட்ட ரஷ்யாவுக்கு செல்லும் அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் பயங்கர விபத்துக்குள்ளானது. அசர்பைஜான் பாகுவிலிருந்து ரஷ்யாவின் கரோஸ்னி நகரை நோக்கி புறப்பட்ட குறித்த விமானம் அடர் பனி மூட்டத்தினால் பாதிக்கப்பட்டு திசை மாறி கசகஸ்தானின் அக்டா விமான நிலையத்திற்கு செலுத்தப்பட்டது. விமானம் அக்டா விமான நிலையத்தை அடையும் முன்பே கீழே விழுந்து நொறுங்கியதுடனும் பயங்கரமாக வெடித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து கசகஸ்தான் அவசரகால அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்து தொடர்பான படங்கள் மற்றும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதற்கட்ட தகவலின்படி பலர் உயிரிழந்ததுடனும் சிலர் மட்டுமே பிழைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடரும் நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஈரானில் வாட்ஸ்அப் உள்ளிட்ட கையடக்க தொலைபேசி செயலிகளுக்காக விதிக்கப்பட்டிருந்த தடைகளை தளர்த்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டு ஜனாதிபதி பங்கேற்ற கூட்டத்தில் வைத்து இது தொடர்பாக தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. எனினும் அந்த தடையை தளர்த்தும் தினம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகவில்லை. ஈரானுக்கான புதிய ஜனாதிபதி கடந்த ஜூலை மாதம் நியமிக்கப்பட்டிருந்தார். அதன்போது நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்திய அவர் இணையதள செயலிகளுக்காக விதிக்கப்பட்டிருந்த தடையை தளர்த்துவது அல்லது நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியிருந்தார். இந்த நிலையிலேயே ஈரானின் புதிய ஜனாதிபதி பங்கேற்ற கூட்டத்தில் வைத்து இது தொடர்பான தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணியாற்றி வரும் நாசா விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பூட்ஸ் வில்மோர் சாண்டா தொப்பிகளை அணிந்து கிறிஸ்துமஸை கொண்டாடிய நிகழ்வு சமூக ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாசா வெளியிட்டுள்ள காணொலியில் சுனிதா வில்லியம்ஸ் சிவப்பு சட்டை அணிந்திருப்பதனையும் மற்ற வீரர்கள் சாண்டா தொப்பிகளுடன் கிறிஸ்துமஸ் உற்சாகத்தில் ஈடுபட்டிருந்ததனையும் காண முடிகிறது. அதேவேளை இந்த காணொலியில் பலரிடையே கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. 8 நாள் பயணமாக கடந்த ஜூன் 5ஆம் தேதி விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட இந்த வீரர்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல மாதங்களாக அங்கேயே தங்கியுள்ளனர். அவர்களை மீண்டும் பூமிக்கு அழைத்து வர நாசா அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தான் நடவடிக்கை எடுக்கும் என்று கூறியுள்ளது. 8 நாள் பயணத்திற்கு திட்டமிட்ட நாசா அவர்கள் விண்வெளியில் சிக்குவார்கள் என்று தெரிந்தே டிசம்பரில் வரும் கிறிஸ்துமஸுக்கு தேவையான அலங்கார மரம், சாண்டா தொப்பிகள் உள்ளிட்டவற்றை கொடுத்து அனுப்பியது எப்படி என்ற கேள்வி பலர் முன்வைக்கின்றன. இந்த நிலையில் அந்த காணொலிக்கான விளக்கத்தை நாசா வழங்கியுள்ளது. நாசாவின் தகவலின்படி நவம்பரில் பேசிக் விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 3 டன் பொருட்கள் அனுப்பப்பட்டன. அதில் கிறிஸ்துமஸ் மரம், அலங்காரங்கள், பரிசுகள், வான்கோழி இறைச்சி, உருளைக்கிழங்கு, காய்கறிகள், பிஸ்கட், குக்கிகள் உள்ளிட்ட சிறப்பு உணவுப் பொருட்களும் இடம்பெற்றன. மேலும் பணி சார்ந்த தொழில்நுட்ப பொருட்களும் அந்த விண்கலத்தில் அனுப்பப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிகழ்வில் விண்வெளியில் இருந்தாலும் உற்சவங்களை கொண்டாடுவதற்கான மனித முயற்சியின் சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.